மஜ்ய ஏன் ஏன் நம் சப்ரேப் பட்டா பட்ட சப்ஸ்கை ஆகி ஐ பி எல் முகீத்ரி ஐ பி எல் முகீத் பட்டா பட்ட பட்டா பட்ட சப்ஸ்கைட் கண்டி கேனற நோட் நம் கரீ மணி மாலிக ராகுல் இண்டியா ஏ வர்சஸ் இங்கிலாண்ட் ஏ

இன்னும் జోర్ జోరాలా నోడ్రల్లా ఫస్ట్ ఇన్నింగ్స్ లో కొట్టు కొడగలే సెకండ్ ఇన్నింగ్స్ లో యువతంత్ర పుల్ల రుబ్బాడి చెన్నై ఒకటి లాగితే టెస్ట్ లో ఏనేదర్ నాలై ప్లేస్ దేత వాడా ఆ కాలి వాటర్ ఏ బ్యాటింగ్ టెస్ట్ రన్

நீ வர்றங்க அவன் உலக அட்ட கிளச நோட திழப்போ இதே எங்க அடுத்த ஆட போன என்ன வந்து நியூஸ் பாக்கேத்தி தேங்க அடுத்த எழுந்துரு மேல டிசைட் கேட்டு அவர் தோலி போய்டு அவர் தோலி போய்டு அவன் ஒன்று நோடுறேன் கலிலா கலிலா நாக்கு கேட்ட ஜிங்கலாம் அனுப்பிச்சு கொடுத்தேன் ஒன்று போல டேஞ்சர் டேஞ்சர் பாலிங் மாட்டேன்றே நானும் அவன் ஒன்று நான் பாலிங் மாடி நோடிக்கேன் தோனி முத்தான ஷாக்கா ஏனி ஒருத்தவன் ஒன்று நோடுறேன் ಏನು ಮರೇ ಏನಿದ್ ಎಲ್ಲಾ ಬಾಲರ್ಗಳನ್ನ ಸೇಸಿಕೆ ಇದ್ರನ್ನ ತೊಗೊಂಡ್ರಲ್ಲ ಅವನು ಅಕ್ಸುಲ್ ಕಾಂಬೋಜ ಖಲೀಲ ತುಷಾರ ಅವ್ನೂನ ಇಲ್ಲ ಶಾರದೂಲ ಅವ್ನು ಏನು ಓಸಿರು ಓಸಿರು ಅವ್ನ ಏನ ಸೇಷ್ಕೆದ ಆಡಿಕೆಟ್ಟ ಬಿಟ್ಟು ಏನು ಬಿಟ್ಟು ಅವ್ರನ್ನ ತೋತಿದ್ರಿ ಅವ್ ಕ್ಯಾಪ್ಟನ್ ಬಿಟ್ರಲ್ಲ ಅವ್ನ ಋತರಾಜ್ ಯಾಕೆ ಕೊಟ್ಟ ಅವ್ನ ಯಾಕೆ ಬಿಟ್ಟ್ರಿ ಅವ್ನು ತಗೋಬೇಕಿಲ್ಲ

அவரெல்லாம் தோட மே ஆடற அவ்வளவு கையா கால நோர் தூர்னா